அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது folic and iron plus. So என்னென்ன காரணம்னால பெண்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படுது? இன்க்ரீஸ் ரெக்குயர்மெண்ட், எப்போ அதிகமாக இரும்பு சத்து தேவைப்படும் அப்படின்னா, ஒன்று பீரியட் ஸ்டேஜஸ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய தேவைப்படும். ரெண்டாவது பிரெக்னன்சி, தாய்மை பருவத்தில் இரும்பு சத்து நிறைய கிடைச்சிருந்தா தான் என்ன ஆகும்னா ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகும். ஸோ அப்போ பிரெக்னன்சி டைம்ல பிளட் லாஸ் இருந்ததுன்னா கூட அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய லெவல்ல ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகும். மூன்றாவது லாக்டேஷன். ஸோ பாலூட்டும் தாய்மார்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே இரும்பு சத்து தேவைப்படுது. எதனால இரும்பு சத்து குறைபாடு ஏற்படுது? ஒன்று பேலன்ஸ்டு டயட் இல்லை. ஸோ உணவுல இரும்பு சத்து இருக்கக்கூடிய முக்கியமாக கீரை வகைகள் இதெல்லாம் அதிகமாக சேர்க்கல அப்படின்னா இரும்பு சத்து குறைபாடுகள் ஏற்படலாம். ரெண்டாவது, நேரத்துக்கு கரெக்டாக உணவு எடுக்கலனாலுமே இந்த குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படலாம். எதனால அதிகமாக இரும்பு சத்து குறைபாடு, அதாவது ரத்த அளவு குறையறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஒன்று post operative. So pregnancy, caesarean operations மட்டும் இல்லாமல் வேற எதுவும் ஒரு சர்ஜரி இருந்துச்சுன்னா கூட அதனாலுமே பிளட் லாஸ் அதிகமாக இருக்கலாம். ஸோ இதனாலுமே ஹீமோகுளோபின் லெவல்ஸ் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா, so bacterial infections, viral infections ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா கூட இது என்ன ஆகும், டக்கு டக்கு நம்மளுடைய ஆர்பிசி அண்ட் டபிள்யூபிசிஸ் வந்து குறைச்சிடும். அதனால கூட இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படலாம். அதனாலுமே ஹீமோகுளோபின் லெவல்ஸ் ரொம்ப ரொம்ப குறையலாம். ஆர் மேபி டிக்ரீஸ் அப்சார்ப்ஷன். நீங்க நல்லாவே சாப்பிட்றதா கூட நம்மளுடைய உடல் அந்த உறிஞ்சக்கூடிய தன்மை ரொம்ப வீக்கா இருந்துச்சுன்னா அதனாலையும் கூட இரும்புச்சத்து குறைபாடுகள் ஏற்படலாம். ஸோ ஒன்று டயட்ரி ஃபேக்டர்ஸ். ஸோ டீயோ காஃபியோ பாலோ இல்லை கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் நிறையா எடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரும்போட அப்சார்ப்ஷன் இது வந்து குறைபாடு ஏற்படலாம். அண்ட் இன்கேஸ் யாருக்காவது கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அயனோட அப்சார்ப்ஷன் வந்து குறையும். ஸோ இது மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால பெண்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடுகள் ஏற்படலாம். ஸோ ஏன் இரும்புச்சத்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹீமோகுளோபின் இது இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஹீம் பிளஸ் குளோபுலின். ஹீம்னா என்ன? அயன். ஸோ இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். குளோபுலின் அப்படிங்கிறதுனா புரோட்டீன். ஸோ இரும்பு பிளஸ் புரோட்டீன்ஸ் இது ரெண்டுமே சேர்ந்ததுதான் ஹீமோகுளோபின். ஸோ ஹீமோகுளோபின் லெவல்ஸ் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், பெண்கள் பொறுத்த வரைக்கும் 8-9க்கு மேலே எனக்கு இருக்கிறது இல்லை. பட் அவங்க சுறுசுறுப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா minimum 12 to 14 grams per decilitre அவங்களோட ஹீமோகுளோபின் லெவல்ஸ் நிச்சயமாக இருக்கணும்.
So Vestige folic and iron plus. So மெயினாக இதோட காரணம் என்ன அப்படின்னா, ஸோ பெண்களுக்கு அந்த இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படாமல் நார்மலைஸ் பண்ணுறதுக்காகவும் ப்ளஸ் ஹீமோகுளோபின் லெவல்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக Folic and iron plus இதில் இருக்கு. ஏன்னா எப்போ இன்னைக்கு இரும்புச்சத்து குறைபாடு உணவுலேருந்து பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. அண்ட் எஸ்பெஷலி வந்து ப்ரெக்னென்சி டைமில் அண்ட் பாலூட்டும் காலத்துலேயுமே சரி, வயதானவர்கள் இவங்க எல்லாத்துக்குமே பொதுவாகவே வந்து இரும்புச்சத்து குறைபாடுகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அதனால நம்மளுடைய Folic and Iron பிளஸ்ல முக்கியமாக இரும்புச்சத்து ரொம்ப அதிக அளவில் அப்சார்ப் ஆகக்கூடிய ஒரு ஃபார்ம் என்ன, ஃபெரஸ் ஃபியூமரேட். ஸோ நம்மளுடைய அயன் அண்ட் ஃபோலிக்ல என்ன இருக்குன்னா ஃபெரஸ் ஃபியூமரேட் 250 மில்லிகிராம்ஸ் இதில் இருக்கு. ரெண்டாவது folic acid. So folic acid 1 milligram ஒரு கேப்சூல் எடுத்துக்கிட்டனால Folic acid 1 milligram இருக்கு. விட்டமின் சி 75 மில்லிகிராம்ஸ் இருக்கு. Vitamin B12 15 micrograms and zinc 100 milligrams. So zinc சல்ஃபேட்டால் 100 milligrams இருக்கு. அப்போ எலிமெண்டல் ஆக்சுவல் ஜிங்க் அதில் எவ்வளோ இருக்குன்னா 22.7 milligrams folic and iron பிளஸ்ல இருக்கு. ஸோ எதுக்காக இந்த ஒரு காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இரும்பு சத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது முக்கியமாக நம்ம உடம்புல ரத்தம் உற்பத்தி ஆகிறது எங்கன்னா எலும்பு மஜ்ஜையிலேருந்து. இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா அப்போ அதிக அளவில் ரத்தம் ஊறாது எலும்பு மஜ்ஜையிலேருந்து. அதனால தான் அயனோட சப்ளிமெண்டேஷன் ஃபெரஸ் ஃபியூமரேட் ஃபார்ம்ல கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, இப்போ நல்ல சிகப்பணுக்கள் இருந்துச்சுன்னா தான் என்ன ஆகும், நல்ல ரத்தம் உற்பத்தி ஆகும், ஹீமோகுளோபின் உற்பத்தி ஆகும். இப்போ நல்ல சிகப்பணுக்கள் வேணும்னா அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு Folic ஆசிட் கட்டாயம் தேவை. அதனால தான் பொதுவாகவே டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்றாங்க, ஒன்ஸ் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன பிறகு இம்மீடியட்டா அயன் அண்ட் ஃபோலிக் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்றாங்க. அதே மாதிரி விட்டமின் சி இதுல இருக்கு. ஸோ விட்டமின் சி பொறுத்த வரைக்கும் ஆம்லாவோட பெனிஃபிட்ஸ் என்ன நம்ம பார்த்துருக்கோமோ அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் விட்டமின் சிலேருந்து நம்ம கிடைக்கும். அண்ட் Folic and Iron பொறுத்த வரைக்குமே அந்த இரும்பு சத்தோட உறிஞ்சக்கூடிய தன்மையை விட்டமின் சி வந்து அதிகமாக்கும். Vitamin B12. So vitamin B12 இது பொதுவாகவே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். சைனோகோபாலமின் அப்படின்னு சொல்லுவோம், அதான் விட்டமின் B12. So அந்த விட்டமின் B12 இது அடிஷனாக கொடுத்துருக்கிறது because பெண்களுக்குமே நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுமே ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம். ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் vitamin B12 and zinc. So zinc பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்புகளோட தேய்மானம் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அண்ட் எஸ்பெஷலி மெனோபாஸ் ஸ்டேஜ் அடையக்கூடிய அந்த வயதுல போன் அண்ட் ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய ஏற்படலாம். அகைன் ஜிங்க் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தும். ஸோ ஒரு கரெக்டான காம்பினேஷன்ஸ்ல வெறும் ஹீமோகுளோபின் லெவல்ஸ் மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து பல விஷயங்களை அதிகப்படுத்துறதுக்காக ஃபோலிக் அண்ட் அயன் பிளஸ் இருக்கு. So folic and iron plus ஒரு நாளைக்கு 2 கேப்சூல் சாப்பிட்ட பிறகு எடுத்துட்டு வரோம். சில பேருக்கு சம்டைம்ஸ் இரும்பு ஒத்துக்காம இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணலாம். சில பேருக்கு வந்து ஏன்னா அயனோட நேச்சுரல் அயன்கிறது ஒரு ஹெவி மெட்டல், அதனால சில பேருக்கு ஒருவேளை மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படிதான் கான்ஸ்டிபேஷன் வந்துச்சுன்னா டயட்ரி ஃபைபரும் சேர்த்து எடுத்துக்கோங்க, ஈவன் அலோவேராவும் சேர்த்து எடுத்துக்கலாம். ஹீமோகுளோபின் இம்ப்ரூவ் பண்றதுக்கு மெயினாக அயன் ஃபோலிக், அதை தவிர ஸ்பைருலினா, இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸ் மேஜராக சப்போர்ட் பண்ணக்கூடியது. இன்ஃபேக்ட் ஈவன் காம்பயோட்டிக்ஸும் எடுக்கிறதுனால அப்சார்ப்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். பொதுவாக அயன் ஃபோலிக் அண்ட் கால்சியம் இந்த ரெண்டு சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறவங்க அதை ஒன்னா எடுக்கக்கூடாது. ஏன்னா நார்மலாக என்ன ஆகும்னா அயனும் கால்சியமும் அதோட அப்சார்ப்ஷனை ஒன்னோட ஒன்று இன்ட்ராக்ட் ஆகும். அதனால ரெண்டுத்தோட அப்சார்ப்ஷன் வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கால்சியம் அண்ட் அயன் இது எடுக்கிறவங்க ஒரு மினிமம் 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் கேப் விட்டுட்டு இன்னொரு ப்ராடக்டை எடுக்கும். அதே போல ஸ்பைருலினா அண்ட் கால்சியம் எடுக்கிறவங்க ரெண்டும் ஒன்னா சேர்ந்து எடுக்க வேணாம். ஒரு 3 hours 4 hours gap கொடுத்து எடுத்தீங்கன்னா போதும்.